போட்டி நமக்கும் அதிமுகவுக்கும் நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த இரண்டாவது இடத்துல அதிமுகவோட போட்டி போட்டு நாங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்துருவோமோ, இல்லைன்னா நோட்டாக்கு கீழே போகாம இருந்தா கூட போதும்ன்ற அளவுக்கு தான் அவங்க இங்க சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பொய்களை மட்டுமே சொல்லி தேர்தல் களத்தை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இவர்கள். எதை வேணாலும் சோசியல் மீடியாக்குன்னு காசு கொடுத்து நிறைய பேர் வச்சிருக்காங்க. எந்த பொய்ய சொல்லணும்னாலும் தயங்க மாட்டார்கள், சிந்திக்க மாட்டார்கள், இதோட விளைவு என்னன்னு பத்தி கவலைப்பட மாட்டாங்க. எதை வேணாலும் சொல்லுவாங்க. அந்த பொய் பிரதமர்ல ஆரம்பிச்சு இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை அதுல பெரிய கிராஜுவேட் ஆகி PhD எல்லாம் வாங்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டார். எதை வேணாலும் சொல்லுவார். அந்த 20,000 புஸ்தகம் படிச்சேன்னாருல, 5 வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு ரெண்டு புஸ்தகமா ஒரு நாள் படிச்சிருந்தா கூட படிச்சு முடிச்சிருக்க முடியாது. எதுவா இருந்தாலும் தடுக்கி விழுந்தாலும் திமுக தான் காரணம். ஒண்ணு சொல்லியிருக்காரு, 2 டிகிரி கோயம்புத்தூர்ல வெயில் ஜாஸ்தி ஆயிடுச்சா, அவர் பைக் போக முடியலையா, திமுக தான் காரணங்கிறாரு. நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், இந்த கிளைமேட் சேஞ்ச் சூழலியல் மாற்றம் அப்படிங்கிறது உலகம் பூரா இருக்கக்கூடிய விஷயம். அந்த 20,000 புஸ்தகத்துல ஒரு புஸ்தகத்துல கூட அவர் படிக்கல போல இருக்கு அதை பத்தி. நானே பாராளுமன்றத்துல அதை பத்தி ஒரு விவாதத்தை கொண்டு வந்திருக்கிறேன். அதை பத்தி அங்கேயாவது என்ன பேசுறாங்கன்னு கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும். உங்க அமைச்சர் தான் பதில் சொன்னார். இவங்க பிஜேபி சுற்றுச்சூழலுக்காய் பாதுகாப்பதற்கு என்ன செய்கிறார்? அவங்க வன பாதுகாப்பு சட்டத்தை மாற்றுகிறார்கள். எந்தெந்த காடுகளை பாதுகாத்து வைத்திருக்கிறோமோ அந்த காடுகளை எல்லாம் அழிப்பதற்கான திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து அந்த மசோதாவை பெரும்பான்மை இருப்பதால நிறைவேற்றிருக்காங்க. இந்த புது மசோதால எந்த காட்டை வேணாலும் அழிக்க முடியும். அங்கே இருக்க ஆமா சில இடத்தை விட்டுருவாங்க, ஆனா அதை அழிக்கிறதுக்கு தான் அவங்களே இருக்காங்க. அதனால காடுகளை இவங்களுடைய பயன்பாட்டிற்காக எந்த பேரையாவது சொல்லி சுற்றுலான்னு சொல்லலாம், தொழில் வளர்ச்சின்னு சொல்லலாம் என்று சொல்லி எந்த காட்டை வேணாலும் அழிக்கிறதுக்கு அவர்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல நிக்கோபார் தீவுல ஒரு போர்ட் கொண்டு வரானே, போர்ட் கொண்டு வந்தாலே யார்கிட்ட கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த போர்ட்டை கொண்டு வரதுக்கு மேம்பாட்டு திட்டங்கள் என்று சொல்லி 10 லட்சம் மரங்களை அந்த ஒரே தீவுல வெட்ட போறாங்க. இது நான் சொல்லல, அவங்களுடைய துணை அமைச்சர் ராஜ்யசபால சொன்னது. எத்தனை மரங்கள் வெட்டப்படும் என்று கேட்டபொழுது 10 லட்சம் மரங்கள். நான் கேக்குறேன், இப்பொழுது பதில் சொல்லுங்கள், 2 டிகிரி ஜாஸ்தி ஆகுறதுக்கு நீங்க காரணமா நாங்க காரணமா? எந்த மோசமான தொழிற்சாலையும் மூடுறதில்லை. ஸ்டெர்லைட்டை மூடக்கூடாது மூடக்கூடாது என்று தவித்துக் கொண்டிருந்தவர்கள் அதிமுகவும் பிஜேபியும். அதை மூடி காட்டிய பெருமை அண்ணன் தளபதி அவர்களுக்கு.
மக்களுக்கு விரோதமான அத்தனை திட்டங்கள், விவசாயிகளுக்கு எதிரான திட்டங்கள், சட்டங்கள், 3 சட்டம் விவசாயிக்கு எதிரான சட்டங்கள். லட்சக்கணக்கான விவசாயிகள் இவங்க ஆட்சியில தற்கொலை செய்து உயிரிழக்கிறார்கள். விவசாய கடனை ரத்து செய்யறதில்ல. படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வி கடன் வாங்கி படிச்சு இன்னைக்கு கட்ட முடியாம வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதை ரத்து செய்ய முடியாது. விவசாயிகள் அடிப்படை ஆதார விலை, தாங்க விளைவித்த பொருளுக்கு ஆதார விலை கேட்கிறாங்க, MSP போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்னமோ தீவிரவாதிகள் மாதிரி உள்ள வரக்கூடாதுன்னு கம்பியெல்லாம் தெருவுல போட்டு ஆணிய போட்டு செவரு, சிமெண்ட் செவரு கட்டி தடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஆதார விலையை தர முடியாது. ஆனால் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு 68,706 கோடி கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னா இது யாருக்கான ஆட்சி என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரண சாமானிய மக்களுக்கான ஆட்சி இல்லை, விவசாயிகளுக்கான ஆட்சி இல்லை, தொழிலாளர்களுக்கான ஆட்சி இல்லை, இளைஞர்களுக்கான ஆட்சி இல்லை. இந்த ஆட்சி பெண்களை பாதுகாக்கிறாங்கிறாங்க, பெண் சக்திங்கிறாங்க, பாரத் மாதா கி ஜெயங்கிறாங்க, பெண்களை நாங்கள் வழிபடுகிறோங்கிறாங்க. பிஜேபியில எம்பியா இன்னைக்கு இருக்கிறவங்க 44 பேர் மேல பெண்கள் மீதான வன்முறை, பெண்கள் மீதான பாலியல் குற்றங்கள் சாட்டப்பட்டிருக்கு. எம்பியா இருக்கவங்க, மத்த தலைவர்கள் கணக்கெல்லாம் நான் எடுக்கல. எம்பியா நாடாளுமன்றத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கிற 44 பேர் மேல, சில பேர் மேல பெண் குழந்தைகள் இடம் தவறாக நடந்து கொண்டார்கள் என்று போக்சோ சட்டம் இருக்கு. இப்படிப்பட்டவர்கள் தான் அங்கே பதவியிலே அமர்த்தி இருக்கக்கூடியவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மணிப்பூர்ல பெண்களுக்கு நடந்த கொடுமைகள் போய் கேட்கறதுக்கு இதுவரைக்கும் பிரதமருக்கு மனசு வரல. உலகம் பூரா சுத்துறாரு. ஆனா ஒரு கண்ணீரை துடைப்பதற்கு அவர் கை நீளாது. இவங்க பேசுறாங்க ஊழல் ஊழல் மத்தவங்களை பார்த்து. நம்ம பெரிய ஊழல், தேர்தல் பத்திர ஊழல், அதை கூட நான் பேசல. அந்த ஆயுஷ்மான் பாரத் அப்படின்னு சொல்லி நம்முடைய சுகாதார துறை ஹெல்த் பெனிஃபிட் ஸ்கீம், அதுல என்ன ஊழல் பண்ணிருக்காங்கன்னு அவங்களுடைய சிஏஜி ரிப்போர்ட் சொல்லுது. ஒரே நம்பர் 9 9 9 9 9 9 9 9 9 9, இன்னொரு நம்பர் 8 8 8 8 8 8 8 8 8 8. ரெண்டு நம்பருக்கும் சேர்த்து இந்த 9 9 நம்பருக்கு 7,50,000 பேர் பயனாளிகள் ஒரே நம்பர்ல பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அந்த 8 8 நம்பர் இருக்குல்ல, அதுல 1,40,000 பேர் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு திட்டத்துல கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் ரெண்டே ரெண்டு நம்பர்ல பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. இது ஊழலா இல்லையா? அதே திட்டத்துல இந்த ஆயுஷ்மான் பாரத், இத சொல்றதுக்கே நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு வர வேண்டியதா இருக்கு. இந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் பார்த்தா நமக்கு 108 தான் ஞாபகம் வருகிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் மக்களுக்காக, மக்கள் பயன்பட வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். இந்த மாதிரி திட்டம் இல்ல, இவங்க கொண்டு வந்த திட்டம் மாதிரி. இந்த திட்டத்துல லட்சக்கணக்கானவர்கள் ஆயுஷ்மான் பாரத்ல, நம்ம ஊர்ல எல்லாம் எப்படி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் ஹாஸ்பிட்டல்ல சேருவோம், சேர்ந்து ஆபரேஷன் நடக்கும், ஆபரேஷன் நடந்து 2-3 நாள் கழிச்சு வீட்டுக்கு அனுப்புவாங்க. கரெக்டா? இவங்க திட்டத்துல எப்படி நடக்குது தெரியுமா? முதல்ல டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்க, சரியா? டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு அப்புறம் ஆபரேஷன் நடத்துறாங்க, அதுக்கப்புறம் காசு கொடுத்துடுறாங்க. இது எப்படிப்பட்ட லட்சக்கணக்கானவர்களுக்கு இப்படி முதல்ல ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்து டிஸ்சார்ஜ் பண்ணி அதுக்கப்புறம் ஆபரேஷன் பண்ணக்கூடிய நூதனமான ஊழல். இதை தாண்டி தேர்தல் பத்திரம், இந்தியால இருக்க எல்லா கட்சிக்கும் கால்வாசி தேர்தல் பத்திரம் வந்திருக்கு. எல்லா கட்சியும் சேர்த்து. பிஜேபிக்கு மட்டும் முக்காவாசிக்கு மேல அவங்களுக்கு தான் தேர்தல் பத்திரம் வந்திருக்கு. எப்படி வந்திருக்கு? ஒரு கேஸ போடுவாங்க. அந்த கேஸ போட்ட உடனே அந்த நிறுவனத்தோட முதலாளி ஓடி வருவாரு. ஓடி வந்த உடனே தேர்தல் பத்திரம் வாங்குறேன்னு. தேர்தல் பத்திரம் வாங்கின உடனே விட்டுருவாங்க அவர் வெளில. அதுக்கப்புறம் வழக்கு முடிக்கப்படும், மூடப்படும், இது மேல வழக்கு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. சொன்னா அதுக்கப்புறம் திருப்பி நிதி கொடுப்பாரு, தேர்தல் பத்திரம் வாங்கி பிஜேபிக்கு கொடுப்பாரு. அதுக்கு பிறகு அவர் சுத்தமாயிடுவார். இது பேர் என்ன? இப்படி தேர்தல் பத்திரம் வாங்குறதோட பேர் என்ன? ராத்திரில வீட்டுல என்னைக்காவது யாராவது பூந்து கழுத்துல கத்தி வச்சுக்கிட்டு வீட்டுல என்னென்ன இருக்கோ எடுன்னு வாங்கல, அதுக்கு பேர் என்ன? அதேதான், கழுத்துல கத்திய வச்சு நிறுவனங்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்குறது. நம்முடைய டெல்லி முதலமைச்சர் ஜெயில இருக்காரு. அந்த வழக்குல சம்பந்தப்பட்ட ஒருத்தர் பிஜேபிக்கு கோடிக்கணக்கான தேர்தல் பத்திரங்கள் வாங்கி காசு கொடுத்திருக்காரு. ஆனா அதே ஆப்புக்கு ஒண்ணும் கொடுக்கல. யார் இப்ப ஜெயில இருக்கணும்? காசு வாங்கினவங்களா காசு வாங்காதவங்களா? வாங்கினவங்க. ஆனா உள்ள இருக்கிறது பிஜேபியை எதிர்க்கிற அரவிந்த் கெஜ்ரிவால் என்ற டெல்லி முதலமைச்சர் அவர்கள். 2 முதலமைச்சர்கள் சிறையில இவங்க ஆட்சியில, ஒரு துணை முதலமைச்சர் சிறையில. நம்ம அமைச்சருக்கு செந்தில் பாலாஜிக்கு பெயில கொடுக்க கூடாதுன்னு முடிவோட காத்து தேர்தல் முடியிட்டோம் கொடுத்துருவாங்க. இப்படி மக்களை, எதிர்கட்சிகளை, பத்திரிகைகளை வழக்கு போட்டு பயமுறுத்தி ஆட்சியிலே இருக்கலாம் நினைக்கக்கூடியவர்கள் தான் பிஜேபி. மறு ஆட்சிக்கு வரமாட்டாங்க, தெளிவா தெரியும். ஆனா அப்படி ஒரு விபத்து நேர்ந்து வந்துவிட்டால் நான் சொல்லிக் கொள்கிறேன், இந்தியாவில நடக்கக்கூடிய கடைசி தேர்தல் இதுவாகத்தான் இருக்கும். அதனால ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக, அரசியல் சாசனத்தை காப்பாற்றுவதற்காக, நம்முடைய உரிமைகளை காப்பாற்றுவதற்காக, தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்காக இந்த தேர்தலிலே இதை இன்னொரு சுதந்திர போராட்டமாக நினைத்து நாம் இந்த தேர்தலுக்காக பணியாற்ற வேண்டும், வாக்களிக்க வேண்டும். வெயில் அதிகம்தான், தேர்தல் நாள்ல வெயிலா இருக்கு, யார பக்கத்து வீட்டுக்காரங்க போய் எப்படியும் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்காதீங்க. நம்முடைய கடமை இந்த நாட்டை காப்பாற்றுவது என்ற அந்த உணர்வோடு ஒவ்வொருவரும் சென்று தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எந்த வாக்குறுதியை கொடுத்தாலும் நிறைவேற்றி காட்டுவார்.
அதனால இந்த தேர்தல்ல, போன தேர்தல்ல மானியம் கொடுக்கறேன்னு மோடி உங்களை ஏமாற்றினார் இல்லையா? கேஸ் சிலிண்டருக்கு மானியம் மானியம்னாங்க, ஒரு மானியமும் வரல. அவர் ஆட்சிக்கு வந்த பொழுது 410 ரூபாய் இருந்த கேஸ் சிலிண்டர் இப்ப 1000 ரூபாய்க்கு மேல விக்குது இல்லையா? நம்முடைய ஆட்சி வந்தவுடன், ஒன்றியத்திலே இந்திய கூட்டணி ஆட்சி வந்தவுடன் கேஸ் சிலிண்டர் விலை என்ன? 500 ரூபாய்க்கு வழங்கப்படும். அதே போல பெட்ரோல் 75 ரூபாய், டீசல் 65 ரூபாய். இந்த 10 அடிக்கு ஒரு தடவை இருக்கக்கூடிய டோல்கேட் இருக்குல்ல, இன்னும் புதுசா 20 பேரை கொண்டு வராங்களாம் தமிழ்நாட்டுக்கு. அந்த டோல்கேட் எல்லாம் இழுத்து பூட்டக்கூடிய நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழிலெல்லாம் ஜிஎஸ்டியை கொண்டு வந்து முடக்கி போட்டு இங்க இருக்கக்கூடிய சாதாரண வியாபாரிகள் பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஜிஎஸ்டியால் அவர்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் ஜிஎஸ்டி உண்மையாகவே ஒழுங்கு செய்யப்பட்டு சீர் செய்யப்பட்டு மக்களை பாதிக்காத சாதாரண சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்களை, வியாபாரிகளை, விவசாயிகளை பாதிக்காத அளவு அது மாற்றி அமைக்கப்படும். நம்ம கிட்ட இருக்க வரி பணத்தெல்லாம் பிடுங்கிட்டு போய் 25 பைசா திருப்பி கொடுத்துட்டு உத்தரப்பிரதேசக்கு 2 ரூபாய் 2 பைசா கொடுக்கிற இந்த ஓர வஞ்சனையை எதிர்த்து போராட வேண்டிய நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே நாம் வாக்களிக்க வேண்டும். பெரும்பான்மையான இருக்கக்கூடிய மக்கள் படிக்கணும், பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் உயர வேண்டும், வேலை வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்க கூடாதுன்னு நுழைவு தேர்வு கொண்டு வரக்கூடிய ஆட்சி பிஜேபி ஆட்சி. அவங்க கொண்டு வந்த மக்களுக்கு எதிரான சட்டங்களுக்கெல்லாம் ஆதரித்து ஓட்டு போட்டது அதிமுக. ரெண்டும் இப்ப தேர்தலுக்காக நாடகமாடுகிறார்கள், ஏமாந்து விடாதீர்கள். ரெண்டும் மக்கள் விரோத கட்சிகள் என்பதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். மறவாதீர்கள். உங்கள் சின்னம் தலைவர் கலைஞரின் சின்னம், மக்களின் சின்னம், எதிர்காலத்தின் சின்னம். நம்முடைய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.